ஒரு பரிகாரமும் கிடையாது, ஒரு செலவும் கிடையாது.
அம்மா வந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் சாங்ஷன் ஆகாதது சாங்ஷன் ஆச்சு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நூத்தி நூத்தி ஐம்பது பேர் கிட்ட இங்க கன்சீவ் ஆயிருக்காங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இங்க வந்து சரியாச்சா?
ரெகுலர் ரெகுலர் ஆயிடுச்சு. ஃபோர்டீன் டேஸ் டாக்டர் சொன்னாங்க உண்மையாலே.
சீரியஸா சொல்றீங்களா? கோவிலுக்காக அவ்வளவு டொனேஷன் பண்றாங்க. நடக்காம யாராவது பண்ணுவாங்களா?
ரயில்வேஸ்லேருந்து கால் வருது.
ம் கவர்மெண்ட் ஜாப்.
ஆமாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்.
ம் ஒரு பத்து மார்க் பதினஞ்சு மார்க் வாங்கின பசங்க எல்லாம் இன்னைக்கு எண்பது மார்க் எண்பத்தஞ்சு மார்க் வாங்குறாங்க. அது இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பசங்க கிட்ட நீங்களே கேட்டு பார்க்கலாம். வந்து சுத்தி அங்க போய் அமைதியா உட்காந்துக்கோ. இப்ப நிறைய கிரௌட் இருக்கிறதுனால அந்த மூலையிலே படுத்துட்டு இருக்கு, வெளியில போவே மாட்டேன்னு அடம் பிடிக்குது. அது என்ன miracles எல்லாம் தெரியாது. இங்க வந்துட்டு போனா அது நடக்கும். எங்களுக்கு நடந்திருக்கு, அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
இந்த கோவிலோட முழு அட்ரஸ் அண்ட் லொகேஷன் பழைய வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம பாருங்க.
நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் ஜோசியங்களும் கைவிட்ட கேஸ் எல்லாம் கூட நம்ம தாத்தா நம்ம குருவருளால நிறைய விஷயங்கள் miracles மாதிரி நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். ஆல்ரெடி நம்ம தாத்தா சுவாமிகள் பத்தி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். இப்ப எதுக்காகன்னா நம்மளோட குரு பூஜை வருது, அதுக்காக போட போறேன். தாத்தாவை பத்தி ஒரு சின்ன விளக்க உரை கொடுத்துட்றேன். ஏன்னா இது புதுசா பாக்குறவங்க அந்த வீடியோ தேடாம இதுலயே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதுக்காக. இப்ப நிறைய டிவோட்டிஸ் பேசியிருப்பாங்க, ஒரு கோவிலுக்கு போறது கூட என்னால முடியல, அவ்வளோ கர்மா என்ன ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருக்கேன், நான் கிளம்புவேன் ஆனா நின்னுடுவேன், ஆஹ் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போவேன் அதுக்கப்புறம் போக மாட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு கோவிலுக்கு போறதுக்கு கூட நம்மளுடைய கர்ம வினை நம்மளை தடுக்குது அப்படின்னா அந்த கர்ம வினையை தீர்க்கக்கூடிய பவர் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா குருமார்களுக்கு இருக்கு. அதுல one of the best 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 நம்ம தாத்தான் கூப்பிட்டா போதும் ஓடி வரக்கூடிய சக்தி இருக்கிற ஒரு தெய்வம்னு பாத்தீங்கன்னா நம்ம venkatasubbanantha swamigal தான். இவர் எல்லாரும் ஆசையா தாத்தா சுவாமிகள் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதுல உரிமையா நான் சொல்லிடலாம், இவர் என்னோட தாத்தா என்னோட தாத்தா நான் உரிமையா நான் சொல்லிக்கிற அளவுக்கு எனக்கு இவர் நிறைய miracles பண்ணியிருக்காரு. நம்ம சேனல் மூலமா நிறைய பேருக்கு miracles பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ நான் உங்களுக்கு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், அதையும் போய் பாருங்க. அப்ப இந்த கோவில் எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்னு. அதுக்கு காரணம் இந்த கோவிலுக்கு வந்து அவ்வளவு miracles நடக்குது. miracles நடக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, சார் நான் இந்த டைல்ஸ் ஓட்டி தரேங்க சார், சார் நான் இந்த இது போட்டு தரேங்க சார்னு சொல்லிட்டு கோவிலுக்காக அவ்வளோ டொனேஷன் பண்றாங்க. நடக்காம யாராவது பண்ணுவாங்களா? அவ்வளோ விஷயம் நடக்கிறதுனால தான் இதெல்லாம் பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் டெய்லி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும், வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம்னு சொன்னீங்கன்னா, ஒரு குருமார்கள்னு சொன்னீங்கன்னா venkatasubbanantha swamigal சொல்லலாம். சரி சரி நீ இவ்வளவு பேசாத, அவரால் உனக்கு என்ன நடந்திருக்குன்னு கேட்காதீங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ செகண்ட் வீடியோல சொல்லியிருக்கேன், மறக்காம நீங்க அதையும் போய் பாருங்க. சோ நம்ம இவரை பத்தி சொல்லலாமா? இவர் வந்துட்டு ஆந்திரால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர். தமிழ்நாட்டுக்கு வந்து வண்ணாரப்பேட்டை ஏரியாவை சூஸ் பண்ணி இங்கதான் அவர் மடம் வச்சு நடத்திட்டு இருந்தார். அப்ப இந்த ஏரியாலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரையஸ்ட் ட்ரையஸ்ட் ஏரியா, ஒரு தண்ணி இல்ல, ஒரு விவசாயம் இல்ல, பசங்க படிக்கல, அவ்வளோ கஷ்டமா இருந்த டைம்ல பிரம்ம சூத்திரம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லி அவ்வளோ மழையை வரவழைச்சி ஒரு இருபது நாள்ல விவசாயம் பண்ற அளவுக்கு அவ்வளோ சூப்பரா பண்ணி கொடுத்தாராமா. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா படிக்காம கொல்லாம விளையாடிக்கிட்டு கோலி விளையாடிட்டு அப்படிலாம் இருந்த போது சரஸ்வதி உபாசனை பண்ணி சரஸ்வதியே வந்து இவங்களுக்கு உபாசனை பண்ணதுனால அந்த மந்திரத்தை சொல்லி பசங்களை படிக்க வச்சாராமா. எல்லா குருமார்களும் பாத்தீங்கன்னா காவி ட்ரெஸ்ல இருப்பாங்க. அதனாலதான் நம்ம தாத்தா வெள்ளை ட்ரெஸ்ல இருக்காங்க. இவர் சரஸ்வதி உபாசகராகவும் நம்மளுக்கு கல்வியில குழந்தைங்களுக்கு படிப்பே வரமாட்டேங்குதுக்கா, நானும் ஞானானந்த மையம் அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி கொடுக்குறேன், சரஸ்வதி நமோஸ்துபியம் சொல்லி கொடுக்குறேன், அப்ப கூட இது கொஞ்சம் மக்கா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க ஒரு தடவை தாத்தா கிட்ட பென்சில் பென் வச்சு வாங்கி கூட நிறைய பேர் எக்ஸாம் எழுத போறாங்க. அவ்வளோ பாசிட்டிவிட்டியா இருக்கு. ஒரு பத்து மார்க் பதினஞ்சு மார்க் வாங்கின பசங்க எல்லாம் இன்னைக்கு எண்பது மார்க் எண்பத்தஞ்சு மார்க் வாங்குறாங்க. அது இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பசங்க கிட்ட நீங்களே கேட்டு பார்க்கலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த சரஸ்வதியை நேர்ல வரவழைச்ச தெய்வம் நம்ம குருநாதர் venkatasubbanantha swamigal. இது மட்டும் இல்லைங்க, இங்க வந்துட்டு போனா குழந்தை பாக்கியம் கிடைக்குது, வேலை கிடைக்குது, வீட்டுல சண்டை சச்சரவு டைவர்ஸ் வரைக்கும் போறவங்களை கூட சரியாகுது. மெயினா மெயினா பாத்தீங்கன்னா எங்களுக்குமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க வந்து நடந்த ஒரு விஷயம், கோர்ட்டு கேஸ் வழக்குல நம்ம பக்கம் சாதகமா இருக்கும், நம்ம பக்கம் நியாயம் இருக்கும். அந்த நியாயத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கிட்ட பணம் இருக்கும், ஆனா அவங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம தோக்குற மாதிரி இருக்கும்ல. அந்த விஷயத்தை அப்படியே வேனிஷ் பண்ணி யார் பக்கம் நியாயம் இருக்கோ அதை ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்குங்க. அது என்ன miracles எல்லாம் தெரியாது, இங்க வந்துட்டு போனா அது நடக்கும். எங்களுக்கு நடந்திருக்கு, அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இங்கே ஒரு மடம் வச்சு நடத்திட்டு இருந்தாரு. அப்ப வந்து இந்த இப்போ ஒரு சிக்னல் இருக்கு இல்லைங்களா, ஒரு மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அந்த மெயின் ரோட்ல இருந்து அந்த பக்கம் மடம் இருந்துச்சு, இந்த பக்கம் ஃபுல்லா வயக்காடா இருந்தது. இது ஒரு கிணறு, இது வந்து கிணறு. இந்த கிணத்துல வந்து டெய்லி குளிச்சுட்டு அவரோட துணியெல்லாம் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் அங்க போயிட்டு மடத்துல மத்தவங்களுக்கு எல்லாம் அந்த உபா உபாசனை பண்றது அதெல்லாம் பண்ணிட்டே இருப்பாரு. இப்படி பண்ணும்போது அந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது முன்னெல்லாம் பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு பாத்தீங்கன்னா, பெரிய மார்க்கெட் பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னா மின்ட் ஃபிளைஓவர் சொல்லுவோம்ல, இப்ப அந்த மின்ட் பஸ் ஸ்டாண்டு தான். அந்த பக்கத்துல இருந்து வண்ணாரப்பேட்டை திருவொற்றியூர் சைட்ல இருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த செங்கல் எல்லாம் அப்பதான் சூளை போட்டு எடுத்துட்டு வருவாங்க. அப்படி எடுத்துட்டு வரும்போது அதுல ஒரு கல் இவர் எடுக்கிறாரு, எந்த வண்டியில இருந்து ஒரு கல் எடுக்கிறாரோ அந்த வண்டியில இருக்க கல் மொத்தமே சோல்ட் அவுட் ஆயிடுமா, ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆகுமா. அதனால இவர் எப்படி எந்த டைம்ல கிராஸ் பண்றாரோ அந்த டைமுக்காகவே முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அதுல ஒரு கல்லு கூட எதுக்காக எடுத்தாருன்னா, இங்கதான் நம்ம jeevasamathi ஆக போறோம், இந்த இடத்த நம்மளே உருவாக்கிக்கணும்னு சொல்லிட்டு அவரே வச்சு உருவாக்கின செவர்கள் தான் இதெல்லாம். இப்ப போட்டது டைல்ஸ் மட்டும்தான். நீங்க வந்தீங்கன்னா இந்த கோவில்ல பாருங்க, இந்த சுவர் வந்து பக்கா பினிஷிங்கா அலைன் பண்ணி வச்ச மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் வளைவு நெளிவா கோணல் மாணலா தான் இருக்கும். இதை நீங்க நோட் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். ஸோ இவரே உருவாக்கிட்டாரு, அப்பவே தெரியும் நம்ம இங்கதான் ஜலசமாதி ஆக போறோம்னு அவர் முடிவு பண்ணிட்டு தான் இதெல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறமா இங்க இந்த கிணத்துல வந்து ஒரு நாள் முடிவு பண்ணி நான் jeevasamathi ஆக போறேன், இது உள்ள இறங்கிட்டு நான் ஜபம் பண்ணிட்டே இருப்பேன், எப்ப என் ஜபமாலை நிக்குதோ அப்ப நீங்க இதை க்ளோஸ் பண்ணிடுங்க, எப்பவுமே திறக்காதீங்கன்னு சொல்லிட்டாராமா. அதே மாதிரி ஒரு நாள் நல்லா ஜபம் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த மாலை நின்று இவர் உட்கார்ந்த நிலையில உட்கார்ந்த நிலையில அப்படியே ஜலசமாதி ஆயிட்டாரு. அந்த மணி நின்ன உடனே அவங்களோட சிஷ்யர்கள் இருக்காங்களா, அவங்க இதை அப்படியே போட்டு மூடி மேல ஒரு லிங்கமும் வச்சுட்டாங்க. இன்னைக்கு அதை தான் நீங்க பாக்குறீங்க. இந்த கிணத்துக்குள்ளதான் நம்ம தாத்தா இங்க இருக்காருங்க.
உயிரோட நம்ம என்ன நம்ம பேசுறது, நான் பேசுறது, நீங்க நினைக்கிறது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு சாட்சாத் ரூபமா அரூபமா உள்ள இருந்துகிட்டே இருக்காரு. அதனாலதான் ஒரு பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் இங்க வந்தீங்கன்னா ஒரு மேக்னெட்டிக் பவர் மாதிரி ஒரு கரண்ட் இழுக்கிற மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் இங்க அலோவ் பண்ணுவாங்க, இங்க உட்காந்து நம்ம ஜெபம் பண்றதுக்கெல்லாம். இப்ப நிறைய க்ரௌட் வர்றதுனால அலோவ் பண்றது இல்ல. இப்படி உட்காந்தீங்கன்னா அந்த பௌர்ணமி அமாவாசை அப்ப நான் அந்த கரண்ட் நான் ஃபீல் பண்ணிருக்கேன். எத்தனை பேர் ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. எங்கேயாவது போனா பரிகாரம்னு இருக்கும். பட் இந்த கோவில்ல ஒரு பரிகாரமும் கிடையாது, ஒரு செலவும் கிடையாது. நீங்களா வர வேண்டியதுதான். தாத்தாக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கொடுக்க வேண்டாம். சிலர் பிஸ்கட்ஸ் கொடுப்பாங்க, ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க, குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு அது அப்படியே திரும்பவும் பசங்களுக்கும் கொடுத்துருவாங்க. இங்க இன்னொரு ஹைலைட் பாத்தீங்கன்னா, ஒரு நாய் இந்த இடத்த விட்டு சுத்தி வெளில போகவே போகாதுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோல பாருங்க, அப்பெல்லாம் க்ரௌடு நிறைய இருக்காதா, இப்படி வந்து சுத்தி அங்க போய் அமைதியா உட்காந்துக்கும். இப்ப நிறைய க்ரௌட் இருக்கிறதுனால அந்த மூலையிலே படுத்துட்டு இருக்கு, வெளியில போவே மாட்டேன்னு அடம் பிடிக்குது. சோ நிறைய பேருக்கு தெரியும் sithargal இருக்கிற இடத்துல பைரவர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு சாட்சி. நம்ம எல்லாம் மனுஷங்க தானே, கடவுளே நேர்ல வந்தாலும் உன்னோட ஆதார் கார்டு கொடுன்னு கேட்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய மனுஷங்க தானே. சோ இதெல்லாம் நம்ம நம்பிக்கைக்கு. ஏன்னா நொந்து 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 அங்க நம்பி போய் நடக்கல, இங்க நம்பி போய் நடக்கல, நம்ம நொந்து போயிருப்போம் இல்லையா? அதுக்கு ஒரு புண்ணுக்கு ஆத்திர மருந்து போடுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். இவ்வளோ miracles இங்க நடக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நூத்தி நூத்தி ஐம்பது பேர் கிட்ட இங்க கன்சீவ் ஆயிருக்காங்க. நாற்பது வயசுல எல்லாம் கன்சீவ் ஆயிருக்காங்க, முப்பத்தஞ்சு வயசுல கன்சீவ் ஆயிருக்காங்க, பீரியட்ஸ் நின்னுச்சுன்னு நினைச்சவங்க எல்லாம் இங்க வந்து கன்சீவ் ஆயிருக்காங்க. அவ்வளோ miracles நடக்கக்கூடிய நம்ம தாத்தா சுவாமிகளுக்கு வர நவம்பர் ரெண்டாம் தேதி குரு பூஜை நடக்க போது. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். நம்ம ஒண்ணுமே இல்லாத பதர் நம்ம நம்மளுடைய பர்த்டேவே நம்ம அவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணிக்கிறோம். இவரோட ஜலசமாதியான நாளை நம்ம எவ்வளோ செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா? இவர் சமாதியான நாள் எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். அன்னைக்கு வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது எவ்வளவு சூப்பரா இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லா அன்னதானமும் இருக்கு. அந்த பிடிஎஃப் சைட்ல அட்டாச் பண்றேன், டைமிங்ஸை நோட் பண்ணிக்கோங்க. சத்தம் இல்லாம அழகா வந்து சாமியை பார்த்துட்டு ஒரு ஒரு ஓரமா உட்காந்து தியானம் மட்டும் பண்ணாலே போதுங்க. இங்க உட்காந்தாதான் அந்த பவர் கிடைக்கும்னு கிடையாது. இந்த கோவில்ல நீங்க எங்க உட்காந்தாலுமே இவரோட பவர் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ரிப்பீட்டடா வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நடக்கும் பாத்தீங்களா, அப்ப நீங்களே ஆட்டோமேட்டிக்கா வருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர் இங்க இருக்கு. சோ யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், எது நடக்கவே நடக்காதுன்னு சொன்னது நடத்தி காட்டக்கூடிய சக்தி நம்ம குரு பகவான் ஆகிய நம்ம வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுக்கு இருக்கு. குருவே சரணம்.
நம்ம தாத்தா கோயிலுக்கு எப்படி வரணும்னா, நீங்கள் மெட்ரோவில் எங்கே இருந்தாலும் சர் தியாகராயா காலேஜ் மெட்ரோன்னு இறங்கி வரலாம். இல்லைன்னா மகாராணிக்கு அடுத்து இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ், வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நடந்து வரலாம். ரெண்டுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி அரசியல் தலைவர்களோட சிலைகள் எல்லாம் இருக்கும். சிலைகளுக்கு பின்னாடி கோதண்ட ராமர் ஸ்ட்ரீட்டின் போர்டே இருக்கும். ஸ்ரீ வேங்கட சுப்பானந்த ஜல ஜீவ சமாதின்னு பெரிய போர்டுமே இருக்கும். இங்கேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. அப்படியே நேராக போயிட்டு ரைட் எடுத்தீங்கன்னா நம்ம thatha kovil வந்துடும். ஸ்டார்டிங் வீடியோ போடும்போது ஒரு பூ வாங்குறதுக்கு கூட ஒரு சின்ன கடை கிடையாது. பட் இன்னைக்கு வழி நடுகிலும் தெரு நடிகிலும் அவ்வளோ கடை வச்சுருக்காங்க.
அவ்வளோ வியாபாரங்கள் நடந்திருக்கு. இத்தனை பேருக்கு வாழ்வாதாரம் கொடுத்துருக்காரு நம்ம தாத்தா. கடலாம் என்னதான் இருந்தாலும் இங்க பாசிட்டிவிட்டி இல்லாம எதுவுமே நடக்காது இல்லையா? இப்ப தாத்தாக்கு சுவிசேஷி பண்ணிருப்பாங்க இல்லையா, சில சேவைகள்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்களுடைய சமாதிகள்லாம், அதாவது சிஷ்யர்களோட சமாதிகள்லாம் இந்த கோவிலை சுத்தியே வச்சிருக்காங்க. முன்ன வந்து பரிகாரமா ஏழு விளக்கு ஏத்தணும், ஏழு நாள் சுத்தினா போதும்னு சொன்னாங்க. பட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா வந்துட்டு போனாலே நிறைய நல்லது நடக்குதுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம், அன்னைக்கு சாரி பத்திக்குச்சாமா, விளக்கேத்துற அன்னைக்கு ஒருத்தருக்கு சாரி பத்திக்குச்சாமா. ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்காகவும் அதை மைனஸ் பண்ணியிருக்காங்க, கட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க விளக்கெல்லாம் ஏற்றணும்னு அவசியம் இல்லை, வந்து கடவுளை பார்த்துட்டு மட்டும் போனாலே போதுங்க, நிறைய miracles நடக்கும். இல்லை குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறந்தவொடனே துலாபாரம் செலுத்துறதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. பழைய வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அப்போ இந்த கோவில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. நான்லாம் சொல்லக்கூடாது, நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ miracles நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நாள்ல தான் வரணும்னு கிடையாதுங்க. நீங்க திங்கள் முதல் ஞாயிறு வரை எந்த நாள் வேணாலும் வரலாம். அமாவாசை பௌர்ணமிக்கு இன்னும் ஸ்பெஷலா இருக்கும். ஸோ வந்து என்ன மாதிரி நீங்களும் பலன் பெறணும்ன்ட்டு மனசார வேண்டி கேட்டுக்கிறேன். இது ப்ரொமோஷனல் வீடியோலாம் கிடையாதுங்க. இங்கே வந்தேன், எனக்கு யூடியூப் நல்லா கிளிக் ஆச்சு, அதுக்கப்புறம் நல்லா வீடு கட்டினேன், இப்போ நல்லா சந்தோஷமா இருக்கேன். நிறைய பிரச்சனைகள் வரும், ஆனால் அது எந்த வழியில போகுதுன்னே தெரியாம போயிடும். அதனால உங்களுக்கும் சொல்றேன். இதுல இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த கோவில் பூஜாரி யார் தெரியுமா? இவர் தான். இவர் பேர் சரவணன், கேஸ் சிலிண்டர் போடுறவர். ஆனா அக்ஷர சுத்தமா அவ்வளோ சூப்பரா மந்திரங்கள்லாம் சொல்வாரு. இதுக்கு காரணமே தாத்தாவோட கிருபை ஒரு பரிபூர்ணமா இருக்கிறதா நான் நம்புறேங்க.
ஹாய்மா, வணக்கம்.
வணக்கம் மேம், சொல்லுங்க.
உங்க பேரு, எங்க இருந்து வரீங்க?
ஆஹ் என் பேர் பிரியா. நான் திருவொற்றியூர்லேருந்து திருவொற்றியூர்லேருந்து வரேன்.
ஓகே.
ஆக்சுவலாக நான் ஒரு டீச்சர். ஆக்சுவலாக நான் ரொம்ப கோவிலுக்கெல்லாம் போக மாட்டேன். எங்கள் வீட்டில் எனக்கு பயங்கரமாக சாமி பக்தி அதிகம். பட் ரொம்ப கோயிலுக்கு போக மாட்டேன். ஆஹ் முருகர் கோயிலுக்கு, கந்தசாமி கோயிலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கண்டினியூஸாக பாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாகவே நான் வர ஒரே இடம்னா இதுதான்.
ஏன்?
கம்பல்சரி வர இடம் இதுதான். என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஓன் இண்டிவிஜுவலாக ஒரு வீடு கட்டணுன்றது சின்ன வயசுலேருந்து கனவு. ஆஹ் நான் ஒரு இடமும் வாங்கிட்டேன் லோன் போட்டு. அண்ட் கட்டணும் அப்படின்னு இருக்கும்போது நான் அகலக்கால் வைக்கிறணும் அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுல அஹ் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ போ, அது நடக்கணும்னு இருந்தா தாத்தா கிட்ட போய் சொன்னா நடக்கும், அது உனக்கு அந்த டைம்க்கு அது சரியில்லை அப்படின்னா அது உனக்கு நடக்காது அப்படின்னாங்க.
ம்.
ஸோ ஒரு நேம் இதுக்கு சொன்னாங்களே, அவங்க சொன்ன வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் அம்மா வந்தாங்க. அம்மா வந்த உடனே பாத்தீங்கன்னா எங்களுக்கு அது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் சாங்ஷன் ஆகாதது சாங்ஷன் ஆச்சு. பை the next week தான் நான் நம்பினா அங்கே ஏதோ ஒரு பவர் இருக்கு, ஸோ அந்த பவரை நம்ம போய் யூஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் வர ஆரம்பித்தேன். கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கேன். நான் வீடும் கட்டி முடிச்சிட்டேன். கட்டி இப்போ ஒன் ஆல்மோஸ்ட் வந்து நைன் மந்த்ஸ் ஆயிடுச்சு. நைன் மந்த்ஸாக நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன். மோர் ஓவர் வந்து என்னோட பிஸ்னஸ் ரிலவெண்ட்டாகவும், லைக் என்னோட எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன், அது ரிலவெண்ட்டாகவும் நான் எதுனாலும் வந்து இங்கே தாத்தா கிட்ட சொல்றேன் அப்படின்னா, தாத்தா வந்து லைக் என்னோட சொந்த தாத்தா மாதிரி வந்து நான் சொல்றேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பா அதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் ஏதோ ஒரு வழியில எனக்கு டெஃபினட்டா கிடைக்கும். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுல டேம் ஷுர். இப்போ இது வாண்டடா நானே வந்து நான் பேசுறேன் அப்படின்னு நின்னேன். எதனால அப்படின்னா இது மத்தவங்களுக்கும் கண்டிப்பா தாத்தாவோட பவர் வந்து போய் சேரணும். அது உள்ளபடியா நான் உணர்றேன், அது மத்தவங்களுக்கும் போய் சேரணும். அண்ட் பர்சனலாவும் தாத்தா எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. என்னோட பர்சனல் இஷ்யூஸ்லயும் சரி, நிறைய விஷயத்துலயும் சரி, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இது உள்ளபடியா உண்மை. வைஸும் சரி, எல்லாமே சரி, எல்லா ஃபேக்ட்லயுமே நான் நம்புறேன் அவர் என்னோட தாத்தா. அவ்வளவுதான்.
Thank you, thank you so much sister. Hi sister, வணக்கம்.
என்னோட நேம் பிரியா. நான் எங்க பக்கத்துல ஓல்டு வாஷ்மேன் பேட்ல இருந்தா வரேன். நான் கொஞ்சம் வீடு கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
ம்.
கண்டினியூஸா நம்பிக்கையா செவன் வீக்ஸ் வந்தேன். சாட்டர்டே செவன் வீக்ஸ் வந்து ஏழு விளக்கு போட்டு சுத்திட்டு இருந்தேன்.
ம்.
பக்க பாத்தீங்கன்னா பக்கத்து தெருவுலயே என்னோட வீடு இப்ப கிடைச்சிருக்குது. டெய்லி எங்க தாத்தா கோயிலுக்கு வந்துருவேன். ஒரு மன நிம்மதி கிடைக்குது.
ம்.
என்னோட டாட்டர் வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகுது. அவளுக்கு வந்து பார்த்தா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆயிட்டு இருந்தது. இங்க வந்து தாத்தா கிட்ட வேண்டினேன். கண்டினியூஸா செவன் டேஸ் அமாவாசை பௌர்ணமி எல்லாமே வந்து வேணும். இப்போ அவளுக்கு ரெகுலரா ஆயிடுச்சு.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் இங்க வந்து சரியாச்சா?
ரெகுலர் ரெகுலரா ஆயிடுச்சு. ஃபோர்டீன் டேஸ் டாக்டர் சொன்னாங்க.
சீரியஸா சொல்றீங்களா?
உண்மையாலே அவளோட ஹெல்த் வந்து ரொம்ப வீக் ஆயிட்டே இருந்தது. இங்க வந்து தாத்தா கிட்ட அவளையே கூட்டு வந்து தாத்தா கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். அமாவாசை பௌர்ணமி ரெண்டு வாட்டியும் வந்து வேண்டினேன். கண்டினியூஸா செவன் டேஸும் பாப்பா வந்தா. இங்க வந்து வாராகி அம்மா கிட்டயும் வந்து வேண்டிட்டு இருந்தா. இப்போ அவளுக்கு கியூர் ஆயிடுச்சு. கரெக்டா தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் இப்போ வருது அவளுக்கு.
ம்.
கண்டினியூஸா டூ மந்த்ஸா.
பெரிய விஷயங்க.
அப்புறம் என் எனக்கு மட்டும் இல்லை, என்னோட ஃபேமிலியே அவர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாரு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பிபி த்ரீ சிக்ஸ்டி கிட்ட இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து நார்மலா ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி கிட்ட இருக்குது. நான் வந்து ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ண என்ன ஆகுது, நம்மள மட்டும் இல்லாம நம்மளோட ஃபேமிலியும் அவர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாரு.
ஓகே, ஒருத்தர் வந்தா போதும், அவங்க ஃபுல் ஃபேமிலி போயிடும்.
அவங்க ஃபேமிலியும் அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாரு. இப்ப நான் சொல்லி ஹஸ்பண்ட் கிட்ட, ஹஸ்பண்ட் நீங்க வீக்லி ஒன்ஸ் போங்க. அவர் பார்த்தா அவர் எந்த டெம்பிளுக்கு போனா அவரோட கர்மா ரெடியூஸ் ஆகும். திடீர்னு சுவாமி மலைக்கு போனாரு, மருத மலைக்கு. இங்க வர வரதான் எங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா ஒரு மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி வந்து அவருக்கு ஒரு மாற்றம் வருது. அவரோட வாழ்க்கையில ஒரு கரெக்டான டெசிஷன் எடுக்கிறாரு. என்னோட குழந்தைக்கு பையன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவளுக்கும் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லைனா இங்க வந்து தாத்தா கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போவாரு. அவருக்கு ஐயா வந்து விபூதி வச்சு விடுவாரு. கொஞ்சம் எல்லாமே சரியாகுது. எங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ஃபேமிலியவே அவர் ப்ரொடெக்ட் பண்றாரு. அது அந்த ஒரு மன நிம்மதி கிடைக்குது.
ம்.
எவ்வளவுதான் நம்ம டாக்டர் கிட்ட ஸ்பெண்ட் பண்ண
அதாவது எத்தனை கோயில் போயிருந்தாலும் எத்தனை ஹாஸ்பிட்டல் போனாலும் எனக்கு தீர்வே கிடைக்கலன்றவங்க இங்க வந்துட்டு மத்த கோயிலுக்கு போகும்போது அந்த பாசிட்டிவிட்டி கிரியேட், அந்த இன்டியூஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மோதிரம் போட்டா இது ஆக்டிவேட் ஆகுது, இந்த செயின் போட்டா இது ஆக்டிவேட் ஆகுதுன்றாங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம தாத்தா கிட்ட வந்தாலே ஆக்டிவேட் ஆகுதுன்றாங்க.
ஆக்டிவேட் ஆகுது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது. ஒரு நிம்மதியா நைட்ல ஓகே நம்மளுக்கு இங்க வந்தா நம்மளுக்கு எல்லாமே சால்வ் ஆயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது. நைட்டு நல்லா நிம்மதியான தூக்கம் வருது. தாத்தா இருக்காரு, தாத்தா பாத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு
வந்தா உங்களுக்கு அந்த கர்மா கழியிறது தெரியுதாக்கா?
கண்டிப்பா தெரியுது. இப்ப நான் வந்து ரொம்ப நாளா வேண்டிட்டு இருந்தேன். இப்ப எல்லாமே பார்த்தா திருச்செந்தூர் தான் ரொம்ப இப்ப வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நானும் போகணும் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா என்னால போக முடியல. திடீர்னு பார்த்தா ஹஸ்பண்ட் வந்து டிக்கெட் புக் பண்றாரு. அதுவும் வியாழக்கிழமை போனா ரொம்ப நல்லது. அதே மாதிரி எங்களுக்கு வியாழக்கிழமை போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்ல தரிசனம் கிடைச்சது.
அதாவது நல்ல பரிச்ச பரிச்சயமான கோயிலுக்கு போறது கூட வழி இல்லாத போது இங்க வந்தா எல்லாமே கிடைக்குதுன்றீங்க.
இங்க வந்தா கிடைக்குது. வந்து நாங்க வேண்டிட்டு போய் இந்த மாதிரி எதுக்கு நாங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போகணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது, எனக்கு ஏதாவது வழி காமிங்க அப்படின்னு சொன்னாலும் இங்க வந்து தாத்தா கிட்ட வேண்டிட்டு போனாலும் நான் திருச்செந்தூர்ல போயிட்டு வியாழக்கிழமை நல்லா ஃபேமிலியோட போய் தரிசனம் பண்ணேன்.
நல்ல தரிசனம் பண்ண.
நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அதனால எனக்கு மட்டும் இல்லை, எங்க ஃபேமிலிக்கும் ஒரு ப்ரொடெக்டரா இருக்காரு. ஒரு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி இருக்குது எங்களுக்கு. ரொம்ப இதுவா இருக்கு. போயிட்டு டாக்டர் கிட்ட ஒரு two thousand three thousand monthly monthly என்னடா இது இப்படியே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இங்க வந்து மன நிம்மதியோட அமைதியா உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு
இப்ப அந்த மாதிரி monthly monthly two thousand three thousand spend ஆகுறது
இல்ல ஸ்பெண்ட் பண்றது இல்ல. அது நாங்க அதுக்காகவும் ப்ரேயர் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து அரிசி மூட்டை வாங்கி கொடுத்தாரு. இங்க வந்து ஒரு ரூபாய் யாருமே எதுக்காகவுமே கேட்கல, நம்மளா விருப்பப்பட்டு கொடுக்கறது, விருப்பப்பட்டு எல்லாமே செய்யறது.
நீங்களா விருப்பப்பட்டு
ஆனா நான் வந்து ஒரு கண்டினியூஸா இப்போ ஜான்வரியில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஜனவரில இருந்து இந்த அக்டோபர் வரைக்குமே நான் என் லைஃப்ல நிறைய miracles தான்.
எட்டே மாசம் உங்க வாழ்க்கையே தலையெழுத்தே மாறிடுச்சு.
எட்டு மாசம் மாறிடுச்சு. அதே மாதிரி என்னோட ஃபேமிலியும் டோட்டலா ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டாரு அவரு.
ம்.
அதனால என்னால வீட்டுல இருக்கவே முடியல. போய் தாத்தா போய் பாத்துடணும், தாத்தா போய் பாத்துடணும். நான் இங்க வரலன்னா கூட ஏம்மா நீ வரல அப்படின்னு சொல்லி கேக்குறோம். என்னோட சில டைம் வந்து என் கனவுலயே வரா மாதிரி இருக்குது, இங்க வந்து ப்ரேயர் பண்ற மாதிரி.
ஓ,
அதனால மறுபடியும் மறுநாள் எந்திரிச்சு வந்துடுற மாதிரியே இருக்குது.
Super super.
So இதுதான் என்னோட மிராக்கல். நீங்களும் கண்டிப்பா நம்பிக்கையோட வாங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க ஃபேமிலியும் சேர்த்து அவர் ப்ரொடெக்ட் பண்ணுவார். அதான் என்னோட விருப்பம்.
அதாவது நிறைய பேர்கிட்ட பணம் இருக்கும், போயிட்டு வர வசதி இருக்கும், ஆனா எந்த கோயிலுக்குமே அவங்களால போக முடியாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கர்மா. நம்மளுடைய கர்மா அங்கங்க பிளாக்கேஜ் பண்ணியே வைக்கும். நீங்க எவ்வளவு காசு இருந்தாலும் நீங்க போகணும்னு நினைச்சாலும் போக முடியாது. அவரா கூப்பிடணும்னு நினைப்போம். அவர் கூப்பிடுறதுக்குமே நம்மளுக்கு ஒரு குரு வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட குரு தான் நம்ம தாத்தா சுவாமிகள். வணக்கம்ண்ணா, உங்க பேர், எங்க இருந்து வரீங்க,
வணக்கம், என் பேர் மோகனகிருஷ்ணன். நான் வேளச்சேரிலேருந்து வரேன். கடை இங்கே இருக்குது. எப்பவுமே வருவேன். ஆனால் இங்கே இருக்கிறது தெரியாது தெரியாது. அப்படியே வரும்போது சும்மா வந்து வந்து போயின்னு இருப்பேன். வரும்போது இப்போ என் பையனுக்கு மட்டும் வேண்டுவேன். அவனுக்கு மட்டும், அவனுக்கு அவன் ஸ்போர்ட்ஸ் பண்ணுவான், அவனுக்கு மட்டும் வேண்டிட்டே இருப்பேன். அவனுக்கு அவனுக்கு மட்டும் நல்ல ஒரு வழி வரணும், அவனுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும்னு வேண்டினேன்.
என்ன வேணுங்க?
வேண்டே இருந்தேன். ஒரு நாள் சீலுக்குது உடம்பு. ஒரு நாள் பெங்களூர்லேருந்து கால் வருது, பெங்களூர் ரயில்வேஸ்லேருந்து கால் வருது. அவனுக்கு
ம், கவர்மெண்ட் ஜாப்.
ஆமாம், central government job, direct direct selection.
ம் ம்
ஃபோன் பண்ணாங்க, போனோம், சர்டிஃபிகேட் கொடுத்தோம். மூணு நாள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் கொடுத்துட்டாங்க.
எவ்வளவு நாள் இந்த கோயிலுக்கு வரீங்கண்ணா நீங்க?
நான் இப்போது
எவ்வளவு நாள் வர ஆரம்பிச்சீங்க? எப்ப இது நடக்க ஆரம்பிச்சது?
நான் வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துலேயே முடிஞ்சிச்சு.
ம், முடிஞ்சு. வெறும் ஒரு ஒன்றரை மாசத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு.
நான் ஒன்றரை மாதம் நான் முடிஞ்சிச்சு. ஆ அதுக்கப்புறம் வந்து என் என் என்னோட லஞ்ச் டைம் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இப்ப நீங்க ரெகுலரா வரீங்களா? ஓகே,
டுவெல் தேர்ட்டிக்கு வருவேன், ரெண்டு மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டு தாத்தா தூங்க வச்சுட்டு ரெண்டு மணிக்கு நான் கிளம்பிடுவேன். ஒரு கிட்டத்தட்ட இப்போ அடுத்த குரு பூஜை வந்து வந்தால் நாலு வருஷம் நாலு வருஷம்.
நாலு வருஷம் வரீங்க. ஓகே, அதாவது ஒரு ஒன்றரை மாசத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு இத்தனை லட்சம் கொடுக்குறேன் அத்தனை லட்சம் கொடுக்குறேன்னு எத்தனையோ பேர் கையில காசு வச்சு காத்துட்டு இருக்கிறாங்க. பட் கிடைக்கவே இல்லை. கவர்மெண்ட் ஜாப் எங்க இப்ப இருக்கிற job, normal job, private job கூட கிடைக்க மாட்டேங்குது. பட் ஒன்னே ஒன்று ஒரே ஒரு ஒன்றரை மாசத்துல இவங்க பையனுக்கு அந்த ஜாப் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரிலாம் வேலையில பிரச்சனை இருக்குன்னா தாராளமா தாத்தா கிட்ட வாங்க. இங்க தாத்தா சுவாமிகள் மட்டும் ஸ்பெஷல் இங்க வராகி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஆஹ் இப்போ பில்லி சூன்யம் வச்சுட்டாங்க, அப்புறம் பிஸ்னஸ் சரியா போகல, அப்புறம் எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியா இருக்கு, கண் திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்லாம் ஃபீல் பண்றவங்க இங்க வராகி சிலை வச்சதுக்கு அப்புறம் இங்க எவ்ரி அஷ்டமிக்கு வராங்க.
நிறைய ப்ரேயர்ஸ் வைக்கிறாங்க, அதுவுமே நடக்குது. ஸோ தாத்தா ரொம்ப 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 பவர்ஃபுல். அவருக்கு சப்போர்ட்டிவா அம்மா வந்திருக்காங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடம் முன்னாடி வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் பாருங்க, அவ்வளோ டெவலப் ஆனது காரணம் மக்களாகிய உங்களுடைய தேவைகள் எல்லாமே தீர்றதுனாலதான் இது இவ்வளோ டெவலப் ஆகுது, நீங்க இவ்வளோ செய்றீங்க. ஸோ எந்த பரிகாரமும் இல்லாம எல்லாமே சரியாகணும். ஒரு கோயிலுக்கு கூட என்னால போக முடியலன்னு நினைக்கிறவங்க மறக்காம நவம்பர் ரெண்டாம் தேதி வரலாம். இந்த கிழமையில தான் வரணுமா அந்த கிழமையில தான், எல்லா கிழமையுமே குருமா குருமார்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா கிழமைகளுமே பெஸ்ட் தான். உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்போ தாராளமா வந்து சுவாமி கும்பிட்டுட்டு போகலாம், ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு போகலாம். நவம்பர் ரெண்டு மட்டும் மறக்காம வந்துருங்க.